வணக்கம். Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லிக்கொண்டு ஒரு போலியான பொய்யான தமிழ் தேசிய முகமூடியை போட்டுக்கொண்டு திரிகிற ஒரு நபர் சீமான் என்ற அந்த அற்புத நபர், அற்புத நபர்னு சொல்லக்கூடாது, அற்ப பதர் அப்படின்னு சொன்னாதான் அவர் கரெக்டா இருக்கும். எத்தனையோ ஆண்டுகளாக ஒரு பிரபாகரன் ஐயா அவர்களோட இணைந்த ஒரு படத்தை வைத்துக் கொண்டு நிறைய படத்தை ஓட்டினாரு. கொஞ்ச நாளுக்கு முன்னால அந்த படம் ரீல்னா ரீல் முடிஞ்சு போச்சு, ரீல் அந்து போச்சுயா அப்படிங்கிற கணக்குல அவருடைய அரசியல் வாழ்க்கை எவ்வளவு பொய்யானது, அவர் நடந்து வந்த பார்வை எவ்வளவு நேர்மையற்றது என்று அனைவருக்கும் தெரிந்த பின்பாக அவருடைய இயக்கத்திலிருந்து மிகப்பெரிய அதிர்வலைகள் ஏற்பட்டு பல்வேறு நபர்கள் வெளியேறும் சூழல் ஏற்பட்டது. அதற்கு பின்பாகத்தான் அவருடைய ஒரிஜினல் முகம், அதாவது சங்கிகளின் அடிமை, சங்கிகளின் கைக்கூலி, ஒரு பி டீம் என்ற வகையில் அவருடைய ஒரிஜினல் உண்மை முகம் அவரை பற்றி நமக்கு தெரிய ஆரம்பித்தது. ஏன் சொல்கிறேன் என்றால், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே அவர் வந்து எந்த அளவிற்கு ரஜினியை பற்றி தாக்கி பேசினாரோ அந்த அளவுக்கு அவர் ரஜினி மீதுள்ள ஒரு பாசம் என்று சொல்லிக்கொண்டு அவரை சந்தித்து பேசியது, துக்ளக்கு குருமூர்த்தியை சந்தித்து பேசியது மற்றும் பல்வேறு RSS நெருக்கமான தலைவர்களை மறைமுகமாக திரைமறைவில் சந்தித்து பேசியது என்று பல்வேறு செய்திகள் நமக்கு வெளிவந்தாலும் கூட அவையெல்லாம் சில சமயங்களில் உறுதிப்படுத்த முடியாமலும் சில சமயங்கள் மறுக்கப்பட்டும் வந்து கொண்டிருந்தது. ஆனால் அவர் பேசும் பொழுதெல்லாம், திருப்பரங்குன்றம் விஷயத்தை பற்றி பேசும் பொழுதெல்லாம் அவர் வந்து பாரதிய ஜனதாவிற்கு எதிராக பேசுவது போல் தன்னை காட்டிக்கொண்டார். ஏனென்றால் சிறுபான்மையருக்கு ஆதரவாக தாம் இருப்பதை போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் அல்லவா? அதனால்தான் அவர் வந்து அந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் கூட அதிமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியும் மிக பலமாக எதிர்ப்பது போல் காட்டிக்கொண்டார். ஆனாலும் இந்த வேஷம் கலைந்து போச்சுடா அப்படிங்கிற அந்த நரிக்கு வேஷம் கலைந்து போச்சுடா டும் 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 சொல்லுவாங்களா, அதே மாதிரி அவருடைய வேஷம் அவ்வப்போது கலைந்து செல்கிறது. இதை எதை வைத்து நாம் சொல்கிறேன் என்றால், சென்னையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் குறிப்பாக அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருமே RSS என்ற பாரதிய ஜனதா கட்சியின் அந்த சங்கி இயக்கத்தை சேர்ந்தவர்கள், இந்துத்துவ மதவாதிகள் என்று தெரிந்த பிறகும் அந்த இயக்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை பாரதியாரை போற்றி புகழ வேண்டும் என்ற ஒரு அடிப்படை இல்லாத ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு பாரதியாருக்காக சென்றேன் என்று சொல்லிக் கொள்ளலாம் என்ற ரீதியில் அவர் வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டது மட்டுமல்லாது அவர் பார்ப்பன கடப்பாரியை வைத்துக் கொண்டு திராவிடத்தை உடைப்பேன் என்று, திராவிட கட்டமைப்பை நான் உடைத்து விடுவேன் என்று ஆக்ரோஷமாக ஆவேசமாக பேசி சென்றிருக்கிறார். பிராமணர் என்று நாம் பாரதியை ஒதுக்கி வைத்து விட முடியுமா என்றெல்லாம் அவர் வந்து கர்ஜனை புரிந்திருக்கிறார். உண்மையிலேயே அந்த பாரதி கூட ஒரு சமயத்தில் சொல்லியிருப்பார், பேராசை காரணடா பார்ப்பான், அவன் யாது சொல்லி காசு பெற பார்ப்பான் என்று அந்த பிராமணர்களின் உண்மை சொரூபத்தை அவர் பிராமண குடும்பத்தில் அவர் பிறந்திருந்தாலும் அதை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பார்கள். அந்த அளவிற்கு தமிழக அரசியலை பொறுத்தவரையில் சீமான் அவர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ அல்லது தெரியாது போல் நடிக்கிறார் என்றெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழக அரசியல் என்பது அந்த கட்டமைப்பு, இப்பொழுது உருவாகி இருக்கிற அந்த திராவிட கட்டமைப்பு, இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த நிலைமையே அந்த பிராமண எதிர்ப்பு என்ற அரசியலில் உருவானதுதான், அந்த இந்தி எதிர்ப்பு என்ற அரசியலில் உருவானதுதான். இந்த மக்கள், இந்த எண்ணம், இந்த இது ஒரு இந்த சமூக நீதி கொண்ட இந்த மக்கள் மத்தியில், பெரியார் வகுத்து வந்த அந்த பாதைக்கு மத்தியில், இந்த மக்கள் மத்தியில் இந்த எண்ணம் தான் இப்பொழுது ஒரு விளக்கு தூணாக, ஒரு ஜோதியாக எரிந்து கொண்டிருக்கிறது தவிர, இந்த சங்கிகளின் மன எண்ணங்களை எல்லாம் உள்நுழைத்து விடலாம் என்று இந்த இவர் நினைக்கிறாரே, இது போன்ற எண்ணங்களுக்கு ஏற்புடையதாக இதுவரைக்கும் அந்த நம்முடைய தமிழர்களின் மனநிலை மாறவில்லை என்பதுதான் உண்மை. இதை சீமான் புரிந்து கொள்ள மறுக்கிறாரோ இல்லை தெரிந்து கொண்டே அந்த சங்கிகளுக்கு அடிமை வேலை செய்ய வாங்கி கொண்ட காசுக்கு பதில் சொல்ல வேண்டுமே என்ற ரீதியில் இவ்வாறு பேசுகிறாரோ என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் சொன்னது ஒரு மாபெரும் இமாலய தவறான கருத்து. இந்த பார்ப்பன கடப்பாரியை வைத்துக் கொண்டு இந்த திராவிட கட்டமைப்பை உடைப்பேன் என்று சொல்வது தமிழ் தேசியத்துக்கு எதிராக அவர் பேசுவது. தமிழ் தேசியம் உருவானது, தமிழ் தேசியம் இவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறது என்றால், தமிழ் தேசியத்தின் மக்கள் மத்தியில் ஒரு சமூக நீதி நிலவுகிறது என்றால் அதற்கு காரணம் அந்த பிராமண எதிர்ப்பு உணர்ச்சி தான். அந்த ஒரு காலகட்டத்தில் அந்த சீமானுடைய அப்பாவோ தாத்தாவோ அந்த பிராமண அக்ரஹாரத்தில் நுழைந்து விட முடியுமா? அவர் தாத்தா காலத்தில் வேட்டி சட்டையை போட்டுதான் சட்டையை கலத்தி இடுப்பில் கட்டி கொண்டுதானே செல்ல வேண்டும். துண்டை தோளில் போட்டுக்கொண்டு அந்த அக்ரஹார வீதிகளில் செல்ல முடியுமா? இதையெல்லாம் தெரியாமல், வரலாறு தெரியாமல் இந்த சனாதன கொள்கைக்கு ஆதரவாக செயல்படும் அந்த இந்துத்துவ வெறியர்களுக்கு ஆதரவாக பாரதியை தூக்கி பிடித்துக் கொண்டு இன்றைய சீமான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த கருத்து அவருக்கு விரோதமாகத்தான் போய் முடியும். ஏனென்றால் இந்த தமிழகத்தை பொறுத்த மட்டில் நாம் சமூக நீதி பெற வேண்டும், சமூக நீதி நிலைக்க வேண்டும், மதவெறி இல்லாத ஒரு மனித நல்லிணக்க ஒரு நட்பு இங்கே உலவ வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திராவிட சித்தாந்தம் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் சனாதன கொள்கையில் வந்து பாதிக்கப்பட்ட எத்தனையோ தமிழ் முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள் பாதிக்கப்பட்ட கதைகள் எல்லாம் அவர் தெரிந்திருந்தும் கூட படிப்பதற்கு செல்ல முடியாது. எங்கே ஒரு மருத்துவராக வேண்டும் என்றாலோ, ஒரு பொறியாளராக வேண்டும் என்றாலோ, இல்லை ஒரு கல்லூரியில் சென்று படிக்க வேண்டும் என்றாலோ, ஒரு அரசு வேலையில் அமர வேண்டும் என்று சொன்னாலோ, அங்கே சமஸ்கிருதம் தெரிந்தவனுக்கு தான் முன்னுரிமை என்ற ரீதியில் இந்த திராவிட இந்த பிராமண சித்தாந்தம் வந்து இருந்தது. அதையெல்லாம் தன் கைத்தடி மூலமாக தந்தை பெரியார் அவர்கள் அடித்து ஒழித்து என்று ஒரு சிறப்பான ஒரு சமூக நீதிக்கு வித்திட்டார்கள். அதை மாற்றுவதற்கு, இந்த சமூக நீதியை மறைப்பதற்கு, ஒழிப்பதற்கு, மக்கள் மத்தியில் மீண்டும் ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு இந்துத்துவ கொள்கைகளையும் சனாதன கொள்கைகளையும் நிலைநிறுத்துவதற்கு இது போன்ற இந்த bjp சங்கி அடிமை சீமான் போன்றவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம் ஒருபோதும் பலிக்காது. இந்த தமிழகத்தில் இந்த தியாகம் உணர்ச்சிகள், இந்த நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தின் உணர்ச்சிகள் இன்றும் குறையவில்லை. அவர்கள் வழிகாட்டிய பாதை இன்று தெளிவாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் சென்றால்தான் வளர்ச்சியை எட்ட முடியும். இது போன்ற சங்கிகளின் பின்னால் அலைந்து கொண்டிருக்கும் சீமான் போன்றவர்களின் கருத்தை நாம் புறந்தள்ள வேண்டும். அப்படி புறந்தள்ளவில்லை என்றால் நாளை படிப்பதற்கு பெண்களை கூட, நம் வீட்டு பெண்களை கூட நம் கல்லூரிக்கு படிக்க அனுப்ப முடியாது. ஒரு பள்ளிக்கு நம்ம பெண்களை படிக்க அனுப்ப முடியாது. அடிமை சேவகம் புரிய வேண்டிய ஒரு சூழல், வட இந்தியர்களுக்கு அடிமை சேவகம் புரிய வேண்டிய சூழலும், பிராமணர்களுக்கு அடிமையாகத்தான் வாழ்க்கை முழுவதும் கழிக்க வேண்டிய அந்த சூழலும் உருவாகும். அந்த நிலை உருவாகாமல் தடுக்க வேண்டும் என்றால் இது போன்ற சங்கி அடிமைகளின் பேச்சை புறந்தள்ளி அவரை அரசியலில் இருந்தே ஒதுக்க நாம் வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.